ஒரு நல்ல வீடியோ, நல்ல டாபிக், அதை பற்றி உங்க கூட டிஸ்கஸ் பண்ணலான்னு எடுத்திருக்கேன். நமக்கெல்லாம் உடம்பு சரியில்லை அப்படின்னா டாக்டர்கிட்ட போவோம், மாத்திரை கொடுப்பாரு, பில்ஸ், கேப்சூல்ஸோ இல்லை இது எஃபெக்ட் வர்றதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். தலைவலி இருந்தாலே உடனேலாம் போகாது. சார் அமிர்தாஞ்சன் இல்லைனாக்கா விக்ஸ் இது மாதிரிலாம் தடவுனா உடனே போயிடுமே அப்படின்னா கிடையாது, அது க்யூரே கிடையாது. அது தேய்ச்சிங்கன்னா அதில் வந்து ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்கும், அதுக்கு பேர் வந்து லோக்கல் இரிட்டன்ட்னு பேர். அந்த இரிட்டேஷனில் வந்து நீங்கள் தலைவலியை மறப்பீங்க, அவ்வளோதான், தலைவலி போகாது. அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. நிஜமாவே கொஞ்சம் சீரியஸாக இருக்குது, டக்குன்னு மெடிசன் கொடுத்து க்யூர் பண்ணணும் அப்படின்னா இன்ஜெக்ஷன் போட்டுருவாங்க. இந்த இன்ஜெக்ஷனில் பலவித தொந்தரவுகள் இருக்குது. அதை விட இன்னும் ஃபாஸ்ட்டாக போனோம்னா சார் அட்மிட் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஐவி அப்படின்னும் இன்ட்ராவேனஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இன்ஜெக்ஷனை போடுவாங்க. போட்டு அப்புறம் ட்ரிப்ஸில் மெடிசனை கலந்து அதோட ட்ரிப்ஸோட ஏற்றுவாங்க. அது மாதிரிலாம் இல்லை மெடிசனை டேரெக்டாகவே ஐவியில் கொடுப்பாங்க. இது எல்லாத்துலேயுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நீடில் ஒன்று யூஸ் பண்ண வேண்டியது அவசியம் வரும். இந்த நீடில் வந்து என்னென்னலாம் பிரச்சனை இருக்குன்னா, அதை வந்து ப்ரிக் பண்ணும்போது ஒரு பெயின் வரும். எல்டர்ஸு, ரொம்ப வயசானவங்க இருக்காங்களா, அவங்களுக்கு அதே மாதிரி இருக்கும். இந்த ப்ரிக் பண்ணும்போது அந்த இடத்துல ஒரு இன்ஜுரி வரும், அதாவது ஒரு சின்ன புண்ணு மாதிரி வரும். சில பேருக்கு வந்து அது நாள்பட அப்படியே இப்போ குணமாகாது, சட்டுன்னு அது சரியாக போகாது. அந்த இடத்துல அது ஒரு ஸ்கார், அதாவது அடையாளம் மாதிரி இருந்துடும், ரத்தம் கட்டிக்கும், இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனைகள்லாம் வரும். இந்த இன்ட்ராவெனஸில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வெயின்ஸை தேடுவாங்க, இந்த இடத்துல குத்துவாங்க, அதுக்கப்புறம் சார் இந்த கையில் பார்க்கலான்னுவாங்க. அப்புறம் சமயத்துலலாம் இந்த மாதிரி இடத்துலலாம் குத்துவாங்க. அது ரொம்ப வலி, பெயின்ஃபுல்னா பெயின்ஃபுல், அவ்வளோ பெயின்ஃபுல்லாக இருக்கும், கையை அசைக்க முடியாது, செய்ய முடியாது. ஸோ இது மாதிரி நிறைய விஷயங்கள். அதுக்கப்புறமா என்னென்னா பிளட் வரத்துக்கு சான்ஸ். இந்த பிளட்டுனால வந்து ஒருவேளை இன்ஃபெக்டட் பிளட்டாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த மாதிரி இருக்கும்போது அதை அவங்க யார் ஹேண்டில் பண்ணுறாங்களோ, நர்ஸோ டாக்டர்ஸோ, அவங்களுக்கு இல்லை பக்கத்தில் இருக்கிற பேஷண்ட்டாலோ அப்படின்னு தொடருது, இதெல்லாம் அதனால அந்த இன்ஃபெக்ஷன் பரவக்கூடிய. ஸோ இந்த மாதிரி நிறைய வேண்டாத விஷயங்களும் அது சார்ந்த ஒரு இதுவும் இருக்குது, பிரச்சனைகளும் இருக்குது. இதை வந்து எப்படி ரெவல்யூஷனைஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு iit bombay ல ஒரு பெரிய ரிசர்ச் ஒரு டீம், ஒரு 3 பேர் கொண்ட ஒரு ரிசர்ச் டீம் வந்து ஒரு புதுசாக ஒன்று கண்டுபிடிச்சிருக்காங்க. விரேன் மெனசிஸ் அப்படிங்கிற ஒருத்தர், அதுக்கப்புறம் வந்து பிரியங்கா ஹன்காரே அப்படிங்கிறவங்க, அதுக்கப்புறம் விஷ்ணு தாக்கரே அப்படின்றவங்க. இந்த 3 பேரும் iit bombay ல ரிசர்ச் பண்ணுறவங்க. மெனசிஸ் வந்து ஏரோஸ்பேஸ் டெக்னாலஜி அதில் வந்து ஒரு ப்ரொஃபஸராக இருக்காரு. ஓகே, மற்ற 2 பேரும் PhD பண்ணிட்டு ரிசர்ச் ஸ்காலராக அங்கே வேலை பார்க்க அவங்க கூட செஞ்சுருக்காங்க. இதில் வந்து இந்த பிரியங்கா ஹன்கரே இருக்காங்க இல்லையா, அவங்க தான் வந்து நிறைய கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. அவங்க தான் இதை பற்றி ஒரு விவரமான தொகுப்பாக வந்து எழுதியிருக்காங்க. என்ன இது டைட்டில் அப்படின்னாக்க, needleless injection அப்படிங்கிறது தான் இதோட இது, யூசிங் ஷாக் வேவ்ஸ் அப்படிங்கிறது. இதை நம்ம கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். இவங்க தான் இதில் மெயின் கான்ட்ரிபியூஷனாக இருந்திருக்கு, இந்த பிரியங்கா அங்கரேங்கிறவங்க தான். அவங்களுடைய சைட்டு, அவங்களுடைய ரெஃபரன்ஸ்லாம் கூட நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய சின்ன பொண்ணு தான் நல்லா அருமையாக எடுத்து முன்னெடுத்து செஞ்சுருக்காங்க. இது வந்து ஒரு ரெவல்யூஷனரி ப்ராடக்ட் அப்படின்னு சொல்லப்படுது, சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகிவிட்ட ரெவல்யூஷனரி ப்ராடக்ட். 2007 2011 வரைக்கும் நிறைய பேர் இதை ட்ரை பண்ணியிருக்காங்க. இதை ஒன்றும் இது இன்னைக்கு தான் புதுசாக வரணும், ஆனால் சக்ஸஸாக ஆகலை. ஓரளவுக்கு வந்து அதாவது பிறந்த குழந்தைகளுக்கு, அந்த மாதிரி ரொம்ப சின்ன வயசு குழந்தைகளுக்கெல்லாம் இருக்கலாம், பேபிஸ், அவங்களுக்கு வந்து இந்த இன்ஜெக்ஷன் வந்து கஷ்டமா இருக்குங்கிறதுக்காக ஒரு மெத்தடாலஜி மூலமா கொடுத்துருக்காங்க. பட் அது ஒரு பெரிய லெவல்ல ஒன்றும் சக்சஸா ஆகலை. இன்னைக்கு இவங்க கண்டுபிடிச்சிருக்கிறது வந்து உலக அளவில் பாராட்டப்படுது. இது வந்து உங்களுக்கு எதுல வந்து இந்த விவரங்கள் எல்லாம் நீங்க படிக்கலாம், இன்னும் டீட்டெயில்ஸா படிக்கணும். அதே மாதிரி இந்த மெத்தடுக்கும் இந்த கண்டுபிடிச்சவங்களுக்கும் பாராட்டி எந்த மெடிசன் மெடிக்கல் ஜேர்னல்னு வரக்கூடிய ஒரு ஜேர்னல்ல இதை நீங்க படிக்கணும். Journal of biomedical material and devices அப்படிங்கிற ஜேர்னலை இதை ஃபுல் டேட்டா, இது வந்து உலகளாவிய ஒரு ஜேர்னல், இது ஆத்தரைஸ்டு, இது மெடிக்கல் வேர்ல்டுல அவங்களுக்காக இதை பப்ளிஷ் பண்ணக்கூடியது. அதுல இதை பப்ளிஷ் பண்ணி எல்லாரும் வரவேற்பு தெரிவிச்சிருக்காங்க. சரி, இது எப்படியெல்லாம் வேலை செய்யுது அப்படிங்கிறத நம்ம கொஞ்சம் பார்க்கலாம். ஷாக் வேவ் சிஸ்டம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஷாக் வேவ் வந்து ஹை எனர்ஜி ஷாக் வேவ்ஸ்னு சொல்லுவாங்க. அதாவது always energy lags the shock wave அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு ஹை எனர்ஜி, மிகப்பெரிய சக்தி, அதை வச்சு ஷாக் வேவ்ஸை உருவாக்குறது. அந்த ஷாக் வேவ்ஸ் மூலமா இந்த மெடிசனை வந்து உங்களுடைய ஸ்கின்ல அப்படியே வந்து உள்ள பரவ செய்யற மாதிரி அடிச்சு அது அப்படியே உள்ள பெர்மியபிள்னு அது மாதிரி உள்ள போயிடும். அது போகும்போது என்னன்னா மல்டி லேயர் ஸ்கின் உள்ள போகுது. ஆக என்ன பார்க்குறோம் அப்படின்னா இங்க நீடில் கிடையாது. ஒரு சின்ன மைக்ரோ ஷாக் டியூப் சிஸ்டம்னு ஒன்று இருக்கு. அதுல வந்து மேல வந்து லிக்விட் நைட்ரஜனை ஃபில்அப் பண்ணிடுவாங்க. லிக்விட் நைட்ரஜன் வந்து ஜென்ரலாக கேசியஸ் ஸ்டேட்ல தான் இருக்கும், N2. அதை வந்து கூல் பண்ணுவாங்க. கூல் பண்ணினா எவ்வளோக்கு வரைக்கும் கூல் ஆகணும் அப்படின்னா -196 டிகிரி செல்சியஸ் அந்த மாதிரி அதை கூல் பண்ணிட்டு அதை என்ன பண்ணுவாங்கன்னா திடீர்னு வந்து அதை வந்து மேலேருந்து வந்து ப்ரெஷர் பண்ண வைப்பாங்க. அதை ப்ரெஷர் பண்ண உடனே அது கீழே வந்து ஒரு இம்பல்ஸ் கொடுக்கும். அந்த இம்பல்ஸுக்கு பேர் தான் ஷாக் வேவ்ஸ் கிரியேட் பண்ணும். அந்த இம்பல்ஸுக்கு கீழே வந்து ஒரு சின்ன ஒரு டெமோ மாதிரி பண்ணிடலாமா? ஓகே, இதை பாருங்க. இப்போ ஒரு உதாரணத்துக்கு இது வந்து நாசில், இது வந்து இது இந்த டியூப் மாதிரி இருக்கும், இன்லெட். இந்த கேப் இருக்கு இல்லையா, இது மட்டும் நம்ம வந்து அந்த ப்ரெஷர் இது அப்படின்னு வச்சுக்கலாம். இதுல வந்து அந்த லிக்விட் நைட்ரஜன் இந்த இடத்துல இருக்கு. ப்ரெஷர் பண்ண வேண்டியது இங்க இருக்கு. இங்கேருந்து இந்த இடத்துல இருந்து அடிச்சாங்கன்னா இந்த லிக்விட் நைட்ரஜன் ப்ரெஷரை இங்க வரும். இந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து ஷாக் வேவ் கிரியேட் ஆகும். கிரியேட் ஆன உடனே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கீழே ஒரு பிளாக்கா இருக்கு இல்லைங்களா, இந்த அதாவது இந்த நிப்புக்கு மேல இருக்குல்ல அந்த போர்ஷனை தான் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ட்ரக் ஹோல்டர் அப்படின்னுவாங்க. இந்த இடத்துல ட்ரக் இருக்கும். ஸோ இது அடிக்கும் போது என்ன ஆகும்னா இந்த இடத்துல ப்ரெஷர் வேவ்ஸ் அப்படியே வரும். உங்களுக்கு தெரியும் வேவ்ஸ்னா என்னன்னு. ஸோ அந்த வேவ்ஸ் இங்க வந்த உடனே இந்த ட்ரக் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு கீழே வந்து ஒரு கான்டுயிட்னு ஒன்று இருக்கும். அது வந்து எக்ஸாக்ட்லி அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஒரு பால் பாயிண்ட் பேனாவனுடைய திக்னஸை விட இது கம்மி அப்படின்னு சொல்றாங்க அவங்க வச்சிருக்கிற அந்த இன்ஸ்ட்ருமெண்ட். அதுல இருந்து என்ன ஆகும்னா இந்த ஷாக் வேவ் வந்து இந்த டெக் வந்து அடிச்சு பவுடர் இல்லை, ட்ரக் வந்து ஐதர் வந்து லிக்விட்ல இருக்கும், இல்லைனாக்கா கிரானியூல்ஸ் இருக்கும். கிரானியூல்ஸ்னா அதுக்காக துவரம்பருப்பு சைஸ், உளுத்தம்பருப்பு சைஸ் அந்த மாதிரி கிடையாது, ரொம்ப பொடியா இருக்கும். அந்த ட்ரக்கை இதில் அடிச்சு அது எந்த மாதிரி ஸ்பீடில் அடிக்கும்ங்கிறதுக்கு அவங்க ஒரு உதாரணம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, இதனுடைய ஸ்பீடு, அந்த ட்ரக் டெலிவரியை கொண்டு போய் உங்களுடைய ஸ்கின்னில் அடிக்கிற டெலிவரி வந்து ஒரு பிளேன் டேக் ஆஃப் ஆகும்போது என்ன மாதிரி ஸ்பீடு இருக்குமோ அதை மாதிரி இரு மடங்கு ஸ்பீடில் கொண்டு வந்து இந்த சர்ஃபேஸ், உங்க ஸ்கின்னுடைய சர்ஃபேஸ்ல அடிச்சிடும். அடிச்ச உடனே என்ன ஆகும், அதை நான் சொன்ன மாதிரி நமக்கு ஹோல்ஸ் இருக்குது, பெர்மியபிள் தான், அது உள்ள போயிடாது. ஓகே, இது மாதிரி போகும்போது அப்சல்யூட்டா சுத்தமா ஒரு செகண்ட் கூட உங்களுக்கு பெயின் இருக்காது அப்படிங்கிறது முக்கியமான பாயிண்ட். அதுக்கப்புறம் இங்க பாத்தீங்கன்னா இது அப்படியே ஸ்கின் மேல உள்ள போயிடுது, மல்டி லேயர்ல உள்ள போகுதான் ஸ்கின்ல. அது ஒரு பாயிண்ட், அனதர் பாயிண்ட். அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த இடத்துல ஊசி குத்தின மாதிரி எந்த விதமான இன்ஜுரிஸ், காயங்கள் எதுவும் வராது அப்படிங்கிறாங்க. சரி, எஃபிஷியன்ட் டெலிவரி ஆஃப் மெடிசன்ஸ் அப்படின்னு ரொம்ப பிரமாதமா நல்லா அழகா உள்ள போகுது மெடிசன். போன உடனே அப்படியே கம்ப்ளீட்டா பிளட் இதுல வந்து அது அப்படியே அப்சார்ப் ஆகி உடம்பு ஃபுல்லும் பரவி ரொம்ப ஃபாஸ்டா needleless shock wave system of injection. இது ஒரு பெரிய மைல்கல்லா IIT பாம்பேனால கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த 3 பேர் தான் வந்து விரேன் மெனசிஸ், அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி பிரியங்கா ஹன்கரி, அதுக்கப்புறம் வந்து விஷ்ணு தாக்ரே. இவங்க 3 பேரும் மிகப்பெரிய கண்டுபிடிப்பாக கண்டுபிடிச்சாங்க. சார் இதெல்லாம் லேப் டெஸ்ட் இதெல்லாம் பண்ணிருக்காங்க, நிறையா பண்ணிட்டாங்க. லேப் ரேட்ஸ்னே இருக்குது. ரேட்டை கூப்பிட்டு வந்து அதுக்கு வந்து முதல்ல, ஏன்னா எப்போவுமே அனிமலில் தான் முதல்ல டெஸ்ட் பண்ணணும், அதுக்கப்புறமா தான் வந்து மனிதர்கள் மேலே டெஸ்ட் பண்ணுவாங்க. கிளினிக்கல் ட்ரையல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதெல்லாம் செய்யணும். அது மன்னிச்சுக்கோங்க, இதில் வேற வழி கிடையாது. இங்கே பேட்டா கிட்டலாம் வர்றதுக்கு அவசியமே கிடையாது. ஏன்னா இப்படி தான் மருந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகே, இதுதான் மெத்தடு, இதை தவிர்க்க முடியாது. அதனால் தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கணும். சரி, இந்த ரேட்டுக்கு வந்து டயபெட்டிஸ் வர வச்சிருக்கு. அந்த டயபெட்டிஸ் வர்றதுக்கு வந்து வந்த ரேட்டுக்கு இந்த இன்சுலின் மெடிசனை இது மூலமாக அனுப்பியிருக்காங்க. இங்கே தான் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நார்மலாக இருக்கிற லிக்விட் மெடிசன்ஸ் வந்து மட்டும்தானா அப்படி இல்லை, சில மெடிசன்ஸ் வந்து திக்காக இருக்கும். இது ஈவன் இந்த ஷாக் வேவ்ஸே அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இன் பிசிக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா கம்ப்ரஸ்டு வேவ்ஸ் அப்படின்னு ஒரு ஐட்டம் இருக்குது. அந்த கம்ப்ரஸ்டு வேவ் டெக்னாலஜியை யூஸ் பண்ணி தான் பிசிக்ஸ்னுடைய ஆதாரபூர்வமான கம்ப்ரஸ்டு வேவ்ஸ்னுடைய பிரின்சிபலை யூஸ் பண்ணி தான் இந்த இன்ஜெக்ஷனை தயாரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எலி மேல, அதாவது டயபெட்டிஸ் வந்த எலி மேல இந்த மாதிரி பண்ணும்போது அந்த இன்சுலின் இருக்கு இல்லையா, அது வந்து விஸ்கஸ் லிக்விட் அப்படின்னாங்க. விஸ்கஸ்னா என்ன அப்படின்னாக்க ஒரு உதாரணம் சொல்றேன். அதாவது தண்ணீரை வந்து ஒரு கிளாஸ்ல இருந்து இப்படி கீழே கொட்டினீங்கன்னா சர்ன்னு விழுந்துடும். அதே ஒரு திக்கான ஒரு நெய்யோ இல்ல ஒரு ஆயிலோ இருந்துன்னா, கோகனட் ஆயிலோ ஏதோ ஒன்று வச்சுக்கலாம், அது கொட்டும் போது அது வந்து சர்ன்னு கீழே வராது, சட்டுன்னு வராது. அதுக்கு வந்து ஃப்ளூயிடிட்டி, அந்த ஃப்ளூயிடிட்டி கம்மியா இருந்துச்சுன்னா அந்த லிக்விடு அதிகமா விஸ்கஸா இருக்கிறதுன்னு அர்த்தம். விஸ்காசிட்டி அதுக்கு அதுவும் பிசிக்ஸ் தான். அந்த ப்ராப்பர்ட்டி, பிசிக்கல் ப்ராப்பர்ட்டிக்கு பேர் விஸ்காசிட்டி. அந்த இன்ஜெக்ஷனை அவங்க இன்சுலின் இன்ஜெக்ஷனை வந்து இந்த ஷாக் வேவ் மூலமா டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது, நீடில்லெஸ் பண்ணும்போது அது வந்து அப்சர்வ் பண்ணியிருக்காங்க. அந்த மெடிசன் போய் எப்படிலாம் இன்சுலின் அந்த எலியினுடைய இதுக்கு போய் சிஸ்டத்துல போய் எப்படி பரவுது, என்ன மாதிரி அது பிஹேவ் பண்ணுது அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. ஃபர்ஸ்ட் திங், மல்டி லேயர்ல கீழே போகுது, விரைவாக வந்து பரவுது, பரவி உடனே அதுக்கான கியூர் கிடைக்குது. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, இது வந்து லாங் லாஸ்டிங் அப்படிங்கிறாங்க. இப்ப சாதாரணமா மனிதர்களுக்கு இன்சுலினை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க, மோஸ்ட்லி இந்த தொடையில வச்சு ஒரு பிளக் அப்படின்னு ஒரு இது செல்ஃப் இன்ஜெக்ஷன் தான். அது வந்து நீடில் சுகர் பேஷண்ட்லாம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க பாத்தீங்கன்னா கொஞ்சம் நாள் ஆகும், அப்புறம் வந்து ஒரு 8 மணி நேரத்துக்கு அப்புறம் திருப்பி மெடிசன் எடுத்துக்க வேண்டியதா. இங்க வந்து அதை என்ன சொல்றாங்கன்னா, அந்த மாதிரி அட்மினிஸ்டர் பண்ணது அந்த ரேட்டுக்கு இது மாதிரி செஞ்சதுல அது வந்து இப்போ ஒரு 8 மணி நேரம் தான் அப்படின்னா அங்க ஒரு 11 மணி நேரம் 12 மணி நேரம் லாங் லாஸ்டிங்கா அந்த மெடிசனோட எஃபெக்ட் இருக்கு அப்படிங்கிறதையும் ரிசர்ச் பண்ணி கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆக மொத்தம் இந்த ரிசர்ச் எல்லாமே முடிஞ்சிருச்சு. இதுக்கு அப்புறமா என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த டிஷ்யூ அனாலிசிஸ் எடுத்து செஞ்சு பார்த்தாங்க. அங்க எங்க வந்து இந்த ஷாக் வேவ் போயிருக்கோம் பார்க்கும்போது அதுல அவங்களுக்கு என்ன பண்ணுங்கன்னா, அப்சார்ப்ஷன் ஆஃப் the drug அதை வந்து நல்லா உள் வாங்குது அந்த ஷாக் வேவ் மூலமா கொடுக்கறதுனால. அதுக்கு அடுத்தது என்ன சொல்றாங்கன்னாக்க, அந்த இடத்துல சம்டைம்ஸ் சைடு எஃபெக்ட் மாதிரி ரெட்டிஷா ஆகுங்க, அல்ல ஒரு கொப்பளம் வரலாம், ஒரு சின்ன கட்டி மாதிரி வரும். இதெல்லாம் இன்ஃபிளமேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து வர்றதில்லை அப்படிங்கிறாங்க. அது ஒரு முக்கியமான பாயிண்டா சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்கின்னுடைய டேமேஜ் ஆகாது. ஏன்னா உங்களுக்கு வந்து பியர்ஸ் பண்ணா தானே, நீடில் இருந்தா பியர்ஸ் பண்ணணும், இதுவோ பியர்ஸ் பண்றது கிடையாது, டைரக்டா மெடிசனை உள்ள அனுப்புது. ஸோ அதனால இந்த மாதிரி பல ஆராய்ச்சிகள் எல்லாம் செஞ்சு நல்ல விஷயங்கள் பலதையும் இவங்க கையில் எடுத்து மக்களுக்காக இப்போ வந்து கொடுத்தாச்சு. ஓகே, இதை தவிர உபயோகம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இவங்க குறிப்பா எதை பத்தி சொல்றாங்க அப்படின்னாக்கா ரெண்டு முக்கியமான விஷயம் சொல்றாங்க. ஒன்னு வந்து பப்ளிக் ஹெல்த்துக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். பப்ளிக் ஹெல்த்னா என்ன? இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து இந்த அம்மை நோய் தடுப்பூசி எல்லாம் போடுறாங்கல்ல, வேக்சின், அதுக்கப்புறம் இந்த கொரோனா வேக்சின், இந்த மாதிரி பல வேக்சின்ஸ் எல்லாம் நம்ம போடும்போது அதுல என்ன ஆகுது அப்படின்னா, நீடில் வேண்டாம். நீடில் வச்சோம்னா நம்ம நீடில் ஸ்டெர்லைஸ் பண்ணணும், இல்லை ஃப்ரெஷ்ஷாக வாங்கணும், அதுக்கு டிஸ்போஸ் பண்ணணும், அது வேஸ்ட் அது இது பண்ணணும், மருத்துவ கழிவுகள் தனியாக வகைப்படுத்தப்பட்டிருக்கு, அதெல்லாம் செஞ்சாகணும் நம்ம. அதை மாதிரி இல்லாமல் இதை பண்ணும்போது ஃபாஸ்ட்டாக பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. இரண்டாவது, அந்த மாதிரி பப்ளிக் ஹெல்த் சர்வீஸ் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ஒரே ஒரு நாசில், அந்த ஷாக் வேவ் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கு இல்லைங்களா, அதுல வந்து கடைசியில இருக்கிறது தான் நாசில். அந்த நாசில் மூலமா தான் அது உள்ள போகுது. அது பால் பாயிண்ட் பேனாவினுடைய டிப்பை விட சின்னதா இருக்கும்ன்றாங்க. ஓகே, அது ஞாபகம் வச்சு. ஸோ இந்த மாதிரி போகும் அந்த நாசில வந்து, ஏன்னா பியர்ஸ் பண்ணல, குத்தல, அதனால ரத்தக்கு இது வராது. அதுல எந்த விதமான இன்ஃபெக்ஷன் வரக்கூடிய பிரச்சனைகளும் மிக மிக குறைவு, இல்ல நில் அப்படின்னு சொல்லலாம். அதனால ஒரு நாசில வந்து 1000 முறை நீங்க யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. அதனால என்ன ஆகுதுன்னா விலை குறைவாக கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கு. 1000 முறை யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா அடுத்த நாசில நீங்க யூஸ் பண்ணலாம். அவ்வளவு எஃபெக்டிவா இருக்கு. ஏன் இதை வந்து சார் இப்படி 1000 பேருக்கு யூஸ் பண்ணலாமா? ஏன்னா இன்ஃபெக்ஷன் வராது. ஏன்னா பியர்சிங் இருந்தாதான், இன்ட்ரூஷன் சொல்லக்கூடியது இருந்தா தான் அந்த பிளட் அது இது அது மாதிரி இன்ஃபெக்ஷன் வர்றதுக்கான சான்ஸ். இங்க அப்படி கிடையாது, சர்ன்னு நேரா போயிடுது, அவ்வளவுதான். பிரியங்கா ஹன்கரே என்ன கடைசியில வந்து அவங்களுடைய அந்த அவங்க கட்டுரையில் என்ன எழுதியிருக்காங்கன்னா, அதாவது இந்த ரெகுலேட்டரி அப்ரூவல்ஸ்லாம் வேணும், அதுக்கப்புறம் அவங்க வந்து அதை எப்படி அதை அட்மினிஸ்டர் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் அதை எப்படி தயாரிக்க போகிறாங்க, அதுக்கான காப்பி ரைட் இது எல்லாமே யார் யாருக்கு கொடுக்கணும் என்ன, அந்த மாதிரி ஃபார்மாலிட்டிஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். மற்றபடி ப்ராடக்ட் வந்து iit bombay பொறுத்த வரைக்கும் இது ரெடி அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க அவங்க. பிரியங்காவுடைய நீங்க இதை படிச்சு பார்த்தீங்கன்னாக்கா எவ்வளவு படிச்சிருக்காங்க, என்னமா ஏரோஸ்பேஸ் சயின்ஸ்ல படிச்சிருக்காங்க, அதுல பலவிதமான ரிசர்ச் பண்ணிருக்காங்க. அப்புறம் போயிங் அப்படிங்கிறோடைய கம்பெனியினுடைய இதுல வேலை பார்க்குறாங்க அவங்க ஸ்பான்சர் பண்ணி செஞ்சிருக்கு. இந்த மாதிரி அவங்களுடைய பேக்ரவுண்டை படிச்சு நான் பார்த்தபோது லிங்க்டின் இருக்கு, அதை பார்த்தபோது நான் அசந்து போயிட்டேன், இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளவு படிச்சிருப்பாங்களா, இவ்வளவு நாலெட்ஜா அப்படின்ட்டு. அப்புறம் இந்த இடத்துல ஒரு சின்னதாக ஒரு பிசிக்ஸ் உங்களுக்கு மட்டும் சொல்லிடலாம்னு ஆசைப்படுறேன். இந்த வேவ்னு ஷாக் வேவ் இதெல்லாம் பார்த்தா நிறைய டைப் ஆஃப் ஷாக் வேவ்ஸ் இருக்கு. பிரைமரி வேவ்னு இருக்கு, செகண்டரி வேவ்னு இருக்கு, ரேலே வேவ்னு இருக்கு, இதுக்கப்புறம் வந்து சானிக் பூம்ஸ்னு இருக்கு. அதாவது சவுண்ட் வேவ்ஸ்ல வந்து மூன்று விதமான வேவ்ஸ் இருக்கு. சானிக் அப்படிங்கிறது வந்து நம்மளால கேட்கக்கூடியது, 20 ஹெர்ட்ஸ்ல இருந்து 20,000 ஹெர்ட்ஸ் வரைக்கும். ஓகே, அது வரைக்கும் நம்ம கேட்க முடியும். அந்த 20,000 ஹெர்ட்ஸுக்கு மேல போனாக்க அது அல்ட்ராசானிக். ஓகே, சரி. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னாக்கா சூப்பர் சானிக் அப்படின்னு ஒன்று இருக்கு. சூப்பர் சானிக் அப்படிங்கிறதுனா ஒலியின் சத்தம், அதனுடைய வேகம் வந்து 340 மீட்டர் பர் செகண்ட். அதை தாண்டிடுச்சுன்னா அதுக்கு பேர் சூப்பர் சானிக். ஹைப்பர் சானிக்னு ஒன்று இருக்கு. இதே வந்து ஒலியினுடைய வேகமான 340 மீட்டர் பர் செகண்டை வந்து 5 மடங்குக்கு மேல கிராஸ் பண்ணி ஒரு இது வேவ் போச்சுன்னா அதை வந்து ஹைப்பர் சானிக். ஸோ இதெல்லாம் ஒரு ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக சொல்லியிருக்கேன். இந்த விஷயத்தின் மூலமாக நாம் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.